வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. ஓ ஓஹோ, ஓட்டு பெட்டியை பார்த்து உன் விரலை கொஞ்சம் மாத்து, ஐயே சின்னத்தில பொத்தானையும் அழுத்து, செந்தமிழர் வரலாறு படிச்சு முழங்குறாரு, தத்தளிக்கும் தமிழனத்தை தட்டி தூக்குவாரு, நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. கோவில கட்டி கொளத்தை வெட்டி கல்வெட்டில் படம் நடத்தி பக்தியோடு தலைவணங்கி பகுத்தறிவு வளைய வச்சான். பூமியில தான் உழுது வச்சான், நஞ்சியும் புஞ்சியும் செழிக்க வச்சான். இப்ப மலையை கொடைஞ்சி வித்து புட்டான், தமிழரையும் கொன்னு புட்டான், மணலை கொல்ல அடிச்சு புட்டு ஆளை வச்சு மிரட்டுறான்டா, தட்டி கேக்கும் தம்பிங்க மேல கோர்ட்டில் வழக்கு போடுறான்டா, விற்கிறான்டா விற்கிறான் உன்னையும் என்னையும் விற்கிறான்டா, ஆதார் கார்டை இணைக்க வச்சு ஆட்டி படைக்க பாக்குறான்டா. வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. அணைகள் பல கட்டி வச்சான், அந்த அணைய தூறுவார அரசு பணத்தை அட்டைய போட்டான், பங்கு போட்டு பதுக்கி வச்சான். தொழில்நுட்ப வளர்ச்சி என்று வானுயிர மாலையை கட்டி இப்ப உலக நாட்டு வங்கியிலே கடனை வாங்கி குமிச்சு புட்டா நாடு விட்டு நாடு போய் ஆடு மாடு மேய்க்கிறான். செந்தமிழன் மேட பேச்ச கேலி செஞ்சு சிரிக்கிறான். வித்து புட்டான் வித்து புட்டான் மொத்தத்தையும் வித்து புட்டான். திருட்டு ரயில் ஏறி வந்து தமிழன் வேலையை புடுங்கிக்கிட்டான். வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. வந்தார வாழ வச்சு வரவேற்ற தமிழண்டா, சேர நாடு சோழ நாடு பாண்டியனும் வாழ்ந்த நாடு. சோம்பேறியா மதுக்கடையில் சொடிஞ்சுதானே சாயிரா. இப்ப தஞ்ச பூமி விளைஞ்சிடதான் தண்ணீர் தர மறுக்கிறான். செம்மரத்தை வெட்டியதா சுட்டு தள்ளி ரசிக்கிறான். சீமான் அண்ணன் முதல்வர்னா இப்படியெல்லாம் நடக்குமா? நடுங்குவான் பதுங்குவான் சாதி தலைவன் ஒடுங்குவான். சீமான் ஆட்சி நடக்கும்போது தமிழன் என்றால் நடுங்குவான். நாம் தமிழர் ஆட்சியிலே தமிழனமே மானத்தோடு வாழுமடா, தலை நிமிர்ந்து வாழுமடா, தலை நிமிர்ந்து வாழுமடா. வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. ஓ ஓஹோ ஓட்டு பெட்டியை பார்த்து உன் விரலை கொஞ்சம் மாத்து, ஏ சின்னத்தில பொத்தானையும் அழுத்து. செந்தமிழர் வரலாறு படிச்சு முழங்குறாரு, தத்தளிக்கும் தமிழனத்தை தட்டி தூக்குவாரு. நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட.
வணக்கம்.
பேசவா? என்னோட பேர் சசிகுமார், நான் மண்டல செயலாளராக இருக்கேன். இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறதா அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பெருமளவில் நாங்கள் வந்து குவிஞ்சிருந்தோம். ஆனால் ஒரு கோழைத்தனமாக நான் வந்து பார்த்துட்டேன், இவங்க நிற்கிறான்னு தெரிஞ்சு நெஞ்சுரத்தோட தில்லோட தான் நான் வண்டியோட உள்ளே வரேன், நேராக உள்ளே வரேன். என்னை எதிர்கொள்ள திராணி இல்லை, தெம்பு இல்லாத கோழை பசங்க பின்னாடி இருந்து வண்டியில் கண்ணாடியை க உடைக்கிறாங்க. எந்த அளவுக்கு அறிவு மட்டு போய் இவங்கெல்லாம் பெரியாருன்னு சொல்கிறதுக்கு வெக்கப்படணும். பொறுக்கிங்க பொறுக்கிங்க, ரவுடிங்க. இவங்களுக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம்? பெரியாரை தூக்கிட்டு எதுக்கு வர்றாங்க? இப்போ சரியான ஆள் தான் நேரடியாக பேச வேண்டியதானே. வாதம் தப்பாக இருந்தால் நேரடியாக நேருக்கு நேர் விவாதம் செய்வாங்க. எந்த இடத்துலையும் வர்றது இல்லையே. தோற்று போச்சு இந்த தத்துவம், தோற்று போச்சு. கோழை பசங்க ரொம்ப கேவலமாக இருக்குது. கண்ணாடியை உடைக்கிறான், கார் கண்ணாடியை உடைக்கிறவங்களுக்கு எங்களுக்கு முடியாதா? இவ்வளோ பேர் இருக்கு, எங்களுக்கு திருப்பி அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்? காலையிலேருந்து ரொம்ப அமைதி காத்து போலீஸ்க்காக நாங்கள் பொறுத்து இருந்தோம். உனக்கு நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறியா இல்லை எங்கள் மேலே உங்களுக்கு வந்து எதிர்கருத்து இருக்கா? நீ நேரடியாக வந்து பேசு. எத்தனையோ ஊடகங்கள் இருக்கே, ஊடகங்களுக்கு முன்னாடி சொல்லு. நேராக உங்களுக்கு எதிர்கொள்ள திராணி இல்லை, தெம்பு இல்லை. அண்ணன் அவர்களையும் அண்ணன் அவர்கள் செயல்பாடுகளையும் நீ உங்களுக்கு அச்சம் வருது. இது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, இன்னைக்கு வந்து கையில் எடுத்துறீங்க வன்முறையை. இது எங்களுக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க? நாங்கள் அமைதி காத்து பேசாமல் சரி ஓகே வந்தீங்களா, நீங்கள் உங்களுக்கு ஜனநாயக உரிமை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, கொடியை காட்டுக்கு போகணும். ஆனால் நான் உள்ளே வரும்போது நீங்கள் கார் கண்ணாடியெல்லாம் உடைக்கிறதுக்கு யாருக்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்கள். இதை நிச்சயமாக வண்டிக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். இது பெரிய அளவில் இது இந்த எஃப்ஐஆர் போடலை, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா இது மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக தமிழகம் எங்கும் வெடிக்குங்கிறத நான் சொல்கிறேன். எஃப்ஐஆர் போடுறேன்னு சொல்லியிருக்காரு, அவர் போடணும். இன்றைக்கு மா மாலைக்குள்ளே எங்களுக்கு தெரியணும். உங்க பேர் என்ன?
உங்க பேர்?
என் பேர் சசிகுமார், நாம் தமிழர் கட்சி மண்டல செயலாளர்.
Okay,
Me hat, me take off me hat, me run Ghana cheek on me bump on that. Please, little girl, 'cause you a good friend of my friend.
கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடிப்பவள் இங்கிருக்கா, கூட்டத்தில் நீயும் தேடாதே.